நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் கரடுமுரடான போக்குவரத்து வசதி இல்லாத மலை கிராமத்தில் வீடு வீடாக சென்று போலி சொட்டு மருந்து போலியோ சொட்டு மருந்து ஊற்றும் பணியில் மாவட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இதன் மூலம் எவ்வளவு குழந்தைகளுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்தானது கிடைக்கப்பெற்றது? முழு விவரங்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவிற்குட்பட்ட அடர்ந்த வனப்பகுதிகள் வாகனங்கள் செல்ல முடியாத பழ பழங்குடியின கிராமங்கள் அதிக அளவில் உள்ளது. நேற்று ஐந்து வய ஐந்து வயதிற்கும் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கும் முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இதில் பெரும்பாலான பழங்குடியின கிராம மக்கள் வாகன வசதி இல்லாத சொட்டு மருந்து கொடுக்கும் முகாமிற்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேல் அந்தந்த கிராமத்துக்கு நடந்தே சென்று சுகாதாரத்துறையினர் அந்த குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை வழங்கினர். ஆனால் மீண்டும் கணக்கெடுக்கும் பணியின் பணியின் போது ஏராளமான பழங்குடியினர் போலியோ சொட்டு மருந்துக்கு பயந்து வீட்டில் பதுங்கியிருந்ததும் வீட்டை விட்டு வெளியே சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை அவர்கள் வேறு எங்கும் சென்று விடாமல் இருப்பதற்காக அதிகாலையில் தயாரான சுகாதார ஆய்வாளர் யோகராஜ் தலைமையிலான சுகாதாரத்துறை குழுவினர் ஒவ்வொரு கிராமங்களுக்கும், குறிப்பாக வனவிலங்குகள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியின கிராமங்கள் நேரில் சென்றனர். இந்த நிலையில் நாயக்கன்பாடி என்ற கிராம பகுதியில் உள்ள அவர்கள் வீடுகளுக்கு சென்ற சுகாதாரத்துறையினர் வீடுகளை தட்டி திறந்து போலியோ சொட்டு மருந்தை வழங்கினர். சிலர் போலியோ சொட்டு மருந்து போட்டுவிட்டோம் என கூறி ஏமாற்றினர். சுகாதாரத்துறையினர் அவர்களையும் கண்டறிந்து விடுபட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை வழங்கிய சம்பவம் அரங்கேறியது. குறிப்பாக தமிழகத்தின் பிற பகுதிகள் முழுவதும் நேற்று ஒரே நாளில் முடிந்த நிலை கூடலூர் பகுதியில் வாழும் பழங்குடியினர்கள் தங்கள் அறிமை அறியாமையால் போலியோ சொட்டு மருந்தை குழந்தைகள் கொடுப்பதற்கு பயந்து தயக்கம் காட்டிய நிலையில் சுகாதாரத்துறையினர் இரவு பகல் பாராமல் குறிப்பாக யானைகள் மற்றும் வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதிக்கு நேரடியாக சென்று போலியோ சொட்டு மருந்து கொடுத்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வந்து இன்று இன்று ஒரு நாள் முழுவதுமாகவே விடுபட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.